Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, லஞ்ச் என்னங்கிறதையும், லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் வந்து நான் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறேங்கிறதையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க என்னென்ன ஒர்க்லாம் நான் பண்ணியிருக்கேன்றதை காமிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். என்ன ஃபங்க்ஷனாக கிரகப்பிரவேசம் தான். அது மார்னிங்கே போகணும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருந்ததுனால அவங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி தோசையை விட பூரி செய்யறது ரொம்பவே ஈஸி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணும். ஏன்னா எண்ணெயை வந்து ஊற்றிட்டு ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு அது காயறதுக்குள்ளவே நம்ம மாவு பிசைஞ்சு பூரியுமே திரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு சைட் டிஷ் வந்து முன்னாடி நாளே வச்சுருந்தேன் மட்டன் குழம்பு தான் வச்சுருக்கேன். சிக்கன் மட்டன் இதெல்லாம் வந்து மறுநாள் வச்சுட்டு சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அதில் இருக்க குழம்பு சாப்பிடுவோம். சிக்கனோ மட்டனோ வந்து நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. அதுவும் இல்லாமல் சிக்கன் குழம்பை விட மட்டன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் அப்படி தான் நாங்கள் செய்கிறது வழக்கம். அதனால் நான் இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு பூரிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், அதே போல் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். நிறைய வெரைட்டி செய்கிறது கஷ்டமாக இருக்கு இல்லையா காலையில் செய்கிறதுக்கு. அதனால் இன்றைக்கி சிம்பிளாக லெமன் ரைஸும் அதுக்கு ஃப்ரை வந்து பொட்டேட்டோ தான். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செய்யறதுக்குமே ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். ஒரு சில பொருள் இருந்தாலே போதும். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கோங்க. என்னோடய பசங்களுக்கு பொட்டேட்டோவை பெருசு பெருசாக போட்டால் பிடிக்காது, சின்ன சின்னதாக தான் பிடிக்கும். அதனால் சின்ன சைஸ் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணுறது மட்டும்தான் டைம் எடுக்கும். பொரிச்சு எடுக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸுக்கு முன்னாடி நாளே பட்டாணி ஊற வச்சுட்டேன். அதை வந்து குக்கரில் மாற்றிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டோம்னா அது வந்து வெந்துடும். இன்னொரு பக்கம் வந்து சாதத்துக்கு வந்து ஒலை போட்டாச்சு. அது ஒலை கொஞ்சதுக்கப்புறம் நான் அரிசியும் போட ஆரம்பிச்சிட்டேன். லெமன் ரைஸுக்கு லெமனை வந்து லைட்டாக இப்படி வந்து கையால் வந்து நல்லா கசக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புழிஞ்சிங்கன்னா சாறு நல்லா வரும். அதனால எல்லாமே கசக்கி எடுத்துகிட்டு லெமன் வந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமும் நான் அது கூடவே சேர்த்து வச்சுக்கிட்டேன். இப்படி மொத்தமாக புழிஞ்சிட்டு அதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு நம்ம எப்பயும் போல தான் கடலைப்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை தான் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த லெமன் மிக்ஸி அது கூட சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, உடனே இறக்கிட வேண்டியதுதான். லெமன் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை பாருங்கள். இதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னா பூண்டு தட்டி கூட சேர்த்துக்கலாம். நம்ம பொடியை கட் பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவும் அது கூட சேர்த்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரைக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவையில்லைன்னா ரெட் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து அந்த ஆயிலே வெந்து வர வேண்டியதான். கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியே சேர்க்க வேண்டாம். ரொம்ப உதிரி உதிரியாக டேஸ்ட்டான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். கண்டிப்பாக இது வேணான்னு குழந்தைங்க சொல்லவே மாட்டாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க.
சாதமும் வேக வச்சு வடித்து அதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூடவே நம்ம லெமன் மிக்சி சேர்த்து சாதத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். ஆரம்பத்தில் வந்து எனக்கு செய்யவே தெரியாத ஒரு சாப்பாடுன்னா அந்த லெமன் சாதம் தான். எனக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நான் சொல்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. லெமன் சாதம் செய்யறதுனா கஷ்டமாக இருக்கும். எனக்கு எப்பயுமே அந்த புளியோதரை மிக்ஸு, லெமன் மிக்ஸ் இது எல்லாமே எனக்கு அம்மா தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விட்டுருவாங்க. காலையில் எழுந்து நான் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு கிளறி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் ஸ்கூல் போகும்போது. அதுக்கப்புறம் நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த லெமன் சாதத்தை பற்றி பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லும்போது தெரிஞ்சது. ஏன்னா அவங்க பசங்களுக்கு லெமன் சாதம் தான் பிடிக்குமா, அதை உடனே செஞ்சுருவாங்களாம். அது என்ன தான் நான் அவங்ககிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ ஈஸியாக செய்கிற லெமன் சாதத்தையே எங்கள் அம்மாவை செஞ்சு தர சொல்லி இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்தணுன்னுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணேன். அப்போ கூட நான் ஒழுங்காக கற்றுக்கல. அந்த டைமில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி தான் லெமன் ரைஸே கிளியராக கற்றுக்கிட்டேன். இதில் என்ன நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறது நீங்கள் நினைக்கலாம். நான் என்ன தப்புலாம் பண்ணேன்னா, லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டோம்னா அது கசக்கிற மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நல்லா பிழிஞ்சு விட்டு அது டேஸ்ட்டே வாயில் வச்சா கசக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது மொதல் தடவை பண்ண மிஸ்டேக். அடுத்த டைம் பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, தண்ணி வந்து லைட்டாக விடுவோம் இல்லையா, அந்த தண்ணியை நிறைய விட்டுட்டேன். நிறைய விட்ட உடனே அது கெட்டி ஆகாமல் தண்ணியாகவே இருந்தது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது அந்த டைமில். இந்த மிஸ்டேக்கும் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு ஒரு முறை தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்ற தெளிவே கடைசியில் வந்தது. ஏன்னா லெமன் சாதம் செய்யும்போது லெமனை வந்து நல்லா டீப்பாக அழுத்தக்கூடாது, தண்ணி அதிகமாக விடக்கூடாது, ரொம்ப நேரம் லெமனை கொதிக்க விடக்கூடாது. இந்த தப்பெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க, எந்த மாதிரிலாம் மிஸ்டேக்ஸ் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக குக்கிங் எல்லாமே முடிஞ்சிட்டு எல்லாத்தையுமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். லெமன் சாதமே வந்து இன்னும் மிக்ஸு கொஞ்சம் இருந்ததுனால மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆஃப்டர்நூன் நாங்கள் வரும்பொழுது தேவைப்பட்டால் நாங்கள் அதே சாப்பிட்டுப்போம், இல்லையா ஃப்ரெண்டு வீட்டில் கூட சாப்பிட்டே வந்துடுவோம். இப்போ வந்து மீதி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையும் துடைக்கிற வேலை தான். இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும். என்னோட யூடியூப்பில் எனக்கு கிடைக்கிற வருமானம் என்னங்கிறது தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் போட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. இப்போ என்னோட சேனலில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாமே ஒரு ஒரு ஃபேமிலி தான். எனக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். எதனாலனா ரெகுலராக என்னால் வீடியோ போட முடியாமல் போகுது. அப்படியே இருந்தாலும் நான் எப்பயாவது ஒரு வீடியோ போடுறோம் இல்லையா, அந்த வீடியோக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. அதனாலவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கூடிய சீக்கிரம் இந்த மிஸ்டேக்கை நான் சரி பண்ணி ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டீங்க, இப்போ ரெகுலராக உங்களுக்கு வருமானம் வந்திருக்குல்ல, எவ்வளோ வருதுன்னு கேட்குறாங்க. விஷயம் என்னென்னா, சப்ஸ்கிரைபர் வர்றது மட்டுமே இந்த யூடியூபோடைய சக்ஸஸ் கிடையாது. அதை தாண்டி நிறைய டார்கெட்ஸ் இருக்குது. அதெல்லாம் ரீச் பண்ணால் மட்டும் தான் சம்பாதிக்க முடியும். அப்போது என்ன தான் வருமானம்னு கேட்குறீங்களா? என்னோட பெரிய வருமானமே என்னுடைய சப்ஸ்கிரைபரும் அது கூடவே சேர்ந்து என்னோட முயற்சி பயிற்சி, இது ரெண்டும் தான். கூடிய சீக்கிரமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல வருமான செய்தியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.